aboorvaragangalஐ பற்றி சொல்லணும்னு நினச்சா அந்த கிளைமேக்ஸை எப்படி எடுக்கிற போகிறோம்னு நினச்சி பார்த்தபோது பாட்டாகவே எடுத்துருவோம் தீர்மானம் பண்ணிட்ட பிறகு எம்எஸ்வியும் kannadasan அவர்களையும் வரவழைத்து, ஐயா கிளைமேக்ஸ் கிடையாது, கிளைமேக்ஸ் வெறும் பாட்டு, ஒன்றும் டயலாக் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, பட் அதான் கிளைமேக்ஸ். கிளைமேக்ஸே இப்போ உங்கள் கையில் இருக்குது, இங்கே தான் என்னை காப்பாற்றணும்னு சொல்லி இவரையும் kannadasan அவர்களையும் நான் கேட்டுக்கொண்டேன். ஒரு சின்ன விண்ணப்பம் என்ன, பல்லவி வந்து கேள்வியின் நாயகனேன்னு இருக்கணும். அது அவ்வளவுதானே, கேள்வியின் நாயகனே இந்த கேள்விக்கு பதில் ஏதையா அப்படின்ட்டாரு அவர். உடனே பல்லவிக்கு டியூன் போட்டுட்டு சரணத்தில் வந்து ஒவ்வொரு கேரக்டரையும் டீல் பண்ற சரணம். kamalhasan எப்படி அவங்க அப்பாட்ட போய் சொல்றாரு, அவ எப்படி பொண்ணு அம்மா கிட்ட போய் சேர்றாங்கிற எல்லாத்தையும் சொல்லிட்டு சரி நாளைக்கு மீட் பண்ணிட்டோன்னு போயிட்டார். இருக்கலாம், முடிச்சிட்டு போயிருக்கலாமே ஒரேடியா, ஏன்னா அவ்வளவு தூரம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்குமே அப்படின்லாம் நான் நினைச்சிட்டு இருந்த போது மறுநாளைக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு சரணம், இருபத்தி ரெண்டு சரணத்துல எதை பொறுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியல. மூணு சரணத்தை மட்டும் நாங்கள் எடுத்துக்கொண்டு அந்த கிளைமேக்ஸ் அவ்வளவு அற்புதமாக அமைந்தது என்பதற்கு உங்களுக்கு அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிந்திருக்கும்.